எங்க போயிட்டு வரீங்களாப்பா?
முருக்கமில் ஆஞ்சு வரணும் வறுத்து கறியை சாப்பிடுவோம்.
காத்துக்கே வந்து இங்க பாருங்க, அங்க அத்தையா கண்ட வாழை மரத்தை பாருங்க எப்படி போயிட்டு வந்து. கொஞ்சம் பாருங்க, வேணுமெண்டா வாங்க வந்து எடுத்துக்கொண்டு போவோம்.
அந்த மாதிரி ஆசையா வளர்த்த பூக்கண்டு என்ன கவலையா
அப்பாட்ட சரக்கடை தான் பண்ணி
சரக்காட்டு எடுக்க நல்ல கொஞ்சம். ஐயோ என்னத்த கடவுள்
போனை எல்லாம் நனைய வைக்கிறான். இங்க பாருங்க.
கொஞ்சம் மனசை தண்ணிக்கு விடு. நீங்க போங்க.
உண்மையில இவர் வேலை இல்லாம இருந்தா எல்லா வேலையும் இவர் தான்.
பாத்தீங்கன்னா சித்திக்கும் சித்திக்கும் அப்பாக்கும் சண்டை நடக்குதா?
அப்ப அக்கா
அனைவருக்கும் வணக்கம், நான் கயந்தன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்க வழியில வந்து நிற்கிறோம். அதாவது மிகவுமே பார்த்தீங்கன்னா நேற்றில இருந்து வந்து சரியான முறைக்கு வந்து மழை, இரவு போல நல்ல சரியான காற்று போல இருக்கு. அப்ப எங்களோட அத்தையா கண்ட வீட்டு வாழை மரங்கள் எல்லாம் ஃபுல்லா வந்து சரிஞ்சு விழுந்துட்டுது. அங்கே பார்த்தீங்கன்னா யார் வந்து நிற்கிறேன்னு பாருங்க. அப்பா வந்து எங்க போயிட்டு வரீங்களாப்பா?
முருக்கமில் ஆஞ்சு வரணும் வறுத்து கறியை சாப்பிடுவோம்.
இருக்க முடியாது.
ஓ, மழை டைம் தானே தெரியாது, வருத்தங்கள் வேற பண்ணா முறுக்கம் இல்லையா பண்ணி கொண்டு வருது. எப்படி இருக்கப்பா மழை?
மழை நல்லா இது பேஞ்சோன் இருக்கு. நீ காற்று வரப்போதான் நாளைக்கு நான் தான் வெளிக்கு ஒன்று கதைக்கும்.
உண்மைக்குமே அந்த நார்மல் காத்துக்கே வந்து இங்க பாருங்க, அங்க அத்தையா கண்ட வாழை மரத்தை பாருங்க எப்படி போயிட்டு வந்து ஃபுல்லா வந்து சரிஞ்சு முறிஞ்சு ஓட்டு. அடுத்தது வந்து அங்காலயம் ஒரு வாழை மரம் ஒன்று சரிஞ்சு இந்த சாரம் எல்லாம் பிச்சு ஓட்டுது. அத்தையாக்களும் சரியான முறை பா அமினம்மா. அப்ப பாத்தீங்கன்னா அவ்வளோத்துக்கு வந்து மழை இன்னுமே வந்து நிக்கல. நம்ம
அங்க பாரு, நல்ல இருக்காங்க வாங்க.
அவன் இந்த வாழை மரம் வந்து சரியான முறைக்கெல்லாம் என்னன்னு சொல்றது நனைஞ்சு என்ன முறிஞ்சு போட்டது அப்படிங்க போனா குடைக்கு இதயங்கான இது. அப்ப அப்படி இருக்க பாத்தீங்கன்னா நாங்கள் நார்மலா வந்து வீட்டுல வந்து நார்மலா வந்து வீடியோ எடுக்கிறோம் நாங்கள். அதாவது இன்னும் வந்து அம்மா அந்த செத்தல் எல்லாம் வந்து அரைக்கணும், வந்து வறுக்கணும் சொன்னோம். நம்ம தூளுக்கு வந்து தூள் எல்லாம் முடிஞ்சுது.
கொண்டு வரோம் கொண்டு வரோம்
அப்ப வீட்டுல வச்சு சும்மா நார்மலா வந்து அதே நார்மலா காட்டுவோம். அதே சமயம் பாத்தீங்கன்னா அங்கிட்ட பூக்கண்டுவல் வந்து கொஞ்சம் எல்லாம் ஃபுல்லா வந்து சரிஞ்சு போட்டு, அதாவது மலைக்கு வந்து ஃபுல்லா வந்து சரிஞ்சு போயிட்டு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளம் வந்து பத்துறதுக்குனாலே எப்படி ஒரு இவ்வளவு நாள் நம்ம செல்லும்?
பூ கொண்டு வரோம். இது எப்படி இருந்தாலும் மழை
நான் நான் சொல்லட்டா?
ஆ
ரெண்டு நாளை ஆரம்பிக்கும்
கடைசி ஒரு ஏழுரை.
எப்ப மட்டும் இது இதான் மழையா?
ஒரு மூணு நாளை கண்டு சொல்லி நாலு நாளைக்கு போகாச்சு நிப்பாட்டி.
அதோட பாத்தீங்கன்னா ஏஎல் எக்ஸாம் கூட நிப்பாட்டி கிடக்கு. ஏன்னா இப்போதைக்கு வந்து நடத்தக்கூடாதுன்னு நிப்பாட்டி கிடக்கு. அவ்வளோத்துக்கு வந்து மழை எல்லாம் அதாவது காற்று வெள்ளம் வந்து அரசாங்கம் வந்து நிப்பாட்டி கிடக்குன்றக்கே யோசிச்சு பாருங்க. அப்போ வெளியில வந்து போறது கொஞ்சம் பிரச்சனை.
ம்
முக்கியமான விஷயங்கள்டா சொல்லிக்கொண்டே நம்ம சில போத்தான் வேணும், கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த டைம்ல எல்லாம் அந்த கரண்ட் வயர் எல்லாம் வந்து கரண்ட்டு கீழே விழுந்து தண்ணிகளுக்கு விழுந்தா அடிச்சா அடிச்சாதான் அப்படியே சிரிச்சு கொண்டு இருக்க வேண்டிய நம்ம.
இந்த உண்மைக்கு இந்த நேற்று இருந்து இருக்குதானே சரியான
நேற்றையிலேருந்து சரியான முறைக்கு தண்ணி வெளியிலே வந்து நாங்கள் போடுறதும் இல்லை. ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் நார்மலாக வந்து எங்களோட பூமரங்கள்லாம் வந்து ஓகே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோ வந்து இன்ட்ரோ எடுத்து கொண்டு வந்து நாங்கள் சரியான முறைக்கு மழையாக இருந்துச்சு. அப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருந்தோம். அது வந்து சரி சரிப்பட்டு வரையில. அப்போ எங்களோட பூக்கண்டு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அந்த பூ தோட்டம் எல்லாம் வந்து கீழே விழுந்துட்டு ஆ என்ன செய்ய போகிறோம்னா அம்மா சொல்லுவா மேலால வந்து வெட்ட சொன்னா வெட்டினா வந்து முளைக்கும் வந்து கொஞ்சம் பாருங்க.
தானுக்கம்
வேணுமெண்டா வாங்க, அந்த எடுத்து கொண்டு போவோம். கதையங்க கொஞ்சம், நீங்களும் கதையங்க. தனி கரடி மேல நிக்கிறீங்க பெய்யாமல் குளிருக்க நிக்கிற மாதிரி.
அது நல்லா விட்டாங்க. ஐயோ
இது வளருமன் தானேடா, வளருமா தானே ஒளிமிட்டு பாத்தி ஒட்ட வட்ட வேண்டாம், முளைக்காது கூடாது.
உங்க சரி கேங்க.
அப்பா வந்து காரம் சொன்னாரு, மழையில வழியால் ஆள் ஒழிச்சுட்டா.
மழை கண்டு விட்டுறேன்.
இது வேற எங்கடா வெட்ட சொன்னவரா?
வேற அங்க அதுல இருக்கு.
இது இது வெட்டணுமா? இது
இல்ல இல்லடா, இதை மட்டுமா
ஆ
அந்த சைட் பக்கம் முடிந்துட்டு கேங்க.
டைட் பக்கத்துல
சேஃப் பண்ணி
இதுல என்ன ஒரு வடிவான பூக்கணும் என்னடா
ம் இது இது அந்த அரவாசியை கா எடுத்து விடுங்க.
என்னது
இது என்ன அந்த காவாசி அந்த நல்லா மேல வந்துட்டு ஓ இதான்
இதோ இதெல்லாம் பட்டது இதெல்லாம் கவுசி. இப்போ நீங்க தான் வந்து கொண்டு போக போறோம். சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து சரியான மழை. இப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கு வந்து காத்துன்னு சொல்லிக்கிறோம். வீட்டையும் வந்து தண்ணி போறதுக்கு இடம் இல்லை, மித்தவரை வந்து போகாது. வா ஓகே, நான் அப்படி அங்கே காட்டுவோம்.
அங்க காட்டினா பயந்துரு.
சரியா? இது இது இதுவும் பார்த்தீங்கன்னா சரிஞ்சு போகுது. என்ன அப்பா வர சொல்ல நான் வந்து
ஒரு தடிதடியா மட்டும் அளவளவா
என்னண்டு
ஒரு அளவளவா மட்டும்
ஒன்று வளரணும் இல்லை படம். நான் வச்ச பூக்கணும்.
இல்லையா?
நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து நான் குளிக்கல, கூட மறைக்குதா அப்ப முழுக போறேன் நாங்க. சரி ஓகே, வேற என்ன?
இது அம்மாவோட ஓட்டு.
ஓ இது சுத்தியாக விட்டா போதும் பூக்கணும். சரியா? என்ன?
அப்படிப்பட்டா
அந்த சைக்கிளை வந்து கொடுமா. நீங்க இது வேலை
முழுங்க அந்த முழு
ஏன் ப்ரோ நீங்க வாரீங்க ப்ரோ? எங்க போறீங்க நீங்க?
அள்ளி கொட்டுற முழு.
எங்க போறீங்க? அப்ப வாங்க சரியா?
நீங்க வெட்டுங்க, நான் கொண்டு கொட்டுறேன். வைங்க கீழே வைங்க, கீழே வைங்க, நான் கொட்டுறேன்.
நான் நீங்க காட்டுங்க.
என்ன செய்யுது? அந்த மாதிரி ஆசையா வளர்த்த பூக்கள் என்ன கவலையா இருக்கிற?
நேற்று குட்டியெல்லாம் வந்து சரியான வெப்ப சாப்பா.
ஆ கவலையா இருக்கிற.
நான் அடுத்த வீடியோ நான் பின்னாடி படுப்போம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த காணிக்க வந்து போக போகிறோம். வேணா அவசியம்.
ஐயோ
இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ண.
கத்து கையில.
ஆ பின்னாடி போவோம்.
ஆ எங்க மௌதா அம்மா, நான் போத்தலுக்கு வச்சு வீட்டுக்கு வச்சு முளைக்காதோ?
ரைட், ஓகே. வீடியோ எடுப்போம். விழுந்து தண்ணிக்கு எல்லாம். ரைட், இப்போ நான் பாத்தீங்கன்னா கொண்டு போறோம். வா, கொஞ்சம் வாங்க.
ஆ கவலையாகிறாது. மாடு தின்னட்டும்.
அப்பாட்ட சரக்கடை தான் மணி.
தரக்காட்ட எடுக்க,
அப்பாட்ட சரக்கடை தான் மணி.
தரக்காட்ட எடுக்க.
அந்த அங்க போய் அவாயம் வாங்க.
வெள்ளத்துக்கு எனக்கு ஆசையாக என்ன?
அப்பதான் கடிக்கும் இரவுக்கு.
ஓ, தண்ணியை பாருங்க, எவ்வளவு வந்து தாண்டிட்டு
உங்க துணிஞ்ச இடம் இல்ல, முழங்கால் படுது. ஆ போடு. ஓகே, வடிவா இருக்கா? இதை முடிச்சுடுவோம். வாராங்க கண்ணு
இங்க அந்த பூக்கடெல்லாம் சரிஞ்சு வருது. இங்க மதில் இல்ல.
கல்லு விழுந்துட்டு இந்தியா காத்துக்கு தேடினால விழுந்து கல்லு விழுந்து அவதான் ஒரு கொஞ்சம் அங்கே மதில் கல்லு விழுந்துட்டு. ஐயோ ஆ கடவுள் கல்ல கொஞ்சம்.
ஐயோ.
ஐயோ குப்பை குள்ள ஒட்டி உள்ள
ஆ
சீமெந்து வந்து ஒட்டுவோம்.
அண்ணா வந்துடானே.
அண்ணா வராதா?
அண்ணா வந்துட அண்ணா சரி அண்ணா இங்க அண்ணா
கண்ணு அப்படியே காத்து பாருங்க, பின்னுக்கு பின்னுக்கு காத்த பாருங்க.
ஆ இல்ல, காத்து வந்து தோணி ரெண்டு ரெண்டு மணிக்கு வந்து காத்து வந்து சொல்லிச்சுன்னா மழை அதுக்கிடம்.
அம்மா என்ன நான் முடிக்க போதா ஒரே நான் முடிக்க போதும்.
ஆ அவனே நான் முடிக்க போறேன்.
ஏ கண்ணு அண்ணன் கூட
கவனமா இருக்கணுமா? அண்ணா நேசர் பிள்ளைகள் போடுற குடமே அந்த பூக்காடை அள்ளுவோம் அள்ளுவோம்.
ஆ இல்ல, எவ்வளவு தண்ணி பாருங்க.
அம்மா இன்னும் கொஞ்சம் கொண்டாந்து கேட்டு கிளம்புறப்போ இதை அப்படி கொஞ்சம்
பின்னரம் வந்து நாங்கள் எங்களோட வீட்டோட எல்லாருமே வந்து இந்த பக்கத்து அந்த பண்டா வந்து வந்து போக போகிறோம். இது பாக்குறாங்க. இதான் வந்து நார்மலாக வந்து வீடியோ எடுத்துறாங்க. வேற என்ன கௌசியம், வேற என்ன கொண்டு வரோம் வெட்டணும்.
ஆ நாங்கள் சி சிரிச்சு கேட்குறோம், கவலையாக கிடக்கு. என்ன காற்று இன்னும் கூடுதல் வருது இல்லையா?
ஆ தண்ணி வந்து
என்னென்ன வேறு? ஆ அண்ணா அங்கே போனதில்ல, அங்கே பள்ளங்கடா விழுந்திருந்தார்.
தண்ணி எவ்வளவு நிக்கு
அண்ணா சுத்தி விட வராம ஏ கிணறு நம்பிட்ட பாப்போம்
ஆ
பா பார்த்துட்டு ரொம்ப.
கிணறு நம்பிட்டான் பாவம்.
போனா புரியா தண்ணி இதுக்குள்ள பண்ணு.
நீ உதயா கிணத்தை பார்த்துட்டு வாங்க ஓடு.
ம்
காலை அம்மா இருக்கு.
வா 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 கௌசியம் வா.
அந்த காலையில அம்மா கொடுக்கலாம்.
என்ன தண்ணி இப்படி நிக்கு?
அந்த ஆசையா தான் கிடக்கு, என்ன பயமாங்க
அப்ப கீழே மண் புதையுது என்ன?
சும்மா புதைக்குதா?
கீழே புதைக்குது.
அம்மா ஆ அண்ணா அண்ணா
எத்தனை நாளைக்கு மழையே தெரியாது நம்மள தொடர்ச்சியா வந்து வா.
ரெண்டு மூணு நாள் ம்
போய்
இல்லை இல்லை ரவி வா கிணத்து வா. புதைக்கா புதைக்க இல்ல வந்துட்டியா? ஆ முதலே அது ஆமை குட்டியில் இருக்கு வேணா.
கிட்ட வேண்டாம், கிட்ட வேண்டாம், இங்க போனெல்லாம் நனைய வைக்கிறான்.
இல்லை கிணத்தக்காரர்
இங்க பாருங்க. வா.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட எல்லாம் இன்ட்ரோ எல்லாம் எடுத்துட்டு பூக்கண் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா என்ன செய்றீங்க?
நாங்கள் இப்போ காலமா புட்டை வச்சு பருப்பு சாம்பார் வச்சது.
ஓ ஏன் பக்கத்தில் அப்பா ஏற்றி வச்சுக்கிறீர்கள்?
இப்போ அவருக்கு வேலை அதால வேலை சொல்லிக்கிறாங்க. நான் செத்துல
செத்தனுள்ள
பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் நேற்றையில இருந்து மழை வந்து விடாம பெய்து கொண்டு இருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம்
நம்ம இப்போ மட்டும் வந்து மழை பெய்து கொண்டே இருக்கு. ஸோ நார்மலாக காட்டுங்க, நான் முதல்ல காட்டினாங்களா?
விடவே விடவே இல்லை.
வெள்ளிக்கிழமை நம்பளிக்குமா?
மழை பாருங்க, தண்ணி எங்கட வளவு ஃபுல்லாவே
ரைட் ரைட் ஓகே ஓகே ஓகே.
தண்ணியை காட்டு.
தண்ணி தான்,
வெள்ளிக்கிழமை நம்பளிக்குமா?
ம்
தண்ணி தான். அப்போ ஓ
வெள்ளி தான் போல வலிக்குமோ?
வெள்ளியெல்லாம் கதைக்கு, வெள்ளியெல்லாம் கதைக்கணும்.
அது பிறகு மழை இருக்கும் அப்பா.
இனி இதோட மழை வலிக்க மாட்டான் நினைக்கிறேன்.
இந்த இந்த காத்து இருக்கு, இந்த காத்து இருக்கு,
ஓ இந்த காத்திருக்கு நாலு
ஓ
இந்த காத்து மழைங்க தான் நான் வேலைக்கு போவேன்.
வலி இப்போ இதே இப்போ எத்தனை நாளா வேலையை வந்து இருக்கு.
எல்லாரும்
அதாலே வேலை வச்சு நான் வீட்டு வேலை பண்ணி கொண்டே இருக்கிறேன். இது சும்மா இருக்கிறதெல்லாம் வேலை செய்ய
ஆ பார்த்தீங்கன்னா அப்பா செத்தல் பிடிங்க நீங்கிட்ட.
செத்தலோட அந்த டைமுக்கு சாப்பாடு எல்லாம் வரும்.
ம் ஆமாம், இப்போ ஏன் இப்போ செத்தல் வறுக்கிறீங்க?
வேலை இப்போ தூள் இல்லை எங்களுக்கு முடிஞ்சுது.
தூள் முடிஞ்சுது.
அப்ப நாங்கள் இதே மாதிரி வீடியோவா எடுப்போம்.
ஆ ஆ
சும்மா காட்டி எடுப்போம் தான்.
ம் ம்
சும்மா நான் இருக்கிறேன் வீடியோன்னு சொன்னா நான் வெளியால போனா தான் நீங்க எடுப்பீங்க. இப்போ மழை தான் வெளியில வெளி வெளியில போயிடாம இருக்கு.
வெளியில போயிடலாமா கிடக்கு, அதானே பிரச்சனை.
அந்த கிச்சனுக்கே முழுக்க போகல.
வீடியோ அப்லோட் பண்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா ஆகுது. அதுவும் டவுனுக்கு போய் அப்லோட் பண்றதுக்கு.
ம் இது நம்மளே இந்த மூன்று நாலு நாள் உண்மையாங்கிற வளவை பார்க்க
ம்
இன்றைக்கு காத்து மழை வருது.
மாட்டீங்களா? அப்படி ஒரு வெள்ளம்.
ஆ
இன்றைக்கு செய்தியில் சொன்னவங்க காத்து மழை.
ம் அதால நான் வேலைக்கு வேலை சொல்லி கூட செந்தில கொண்ட போல திருப்பி கொண்டு
ம் ம்
தூளை திரிச்சிட்டா நான் விரும்பினோன்னா சமைக்கலாம்.
வாங்க. தூளை தூளை திருச்சி கொண்டு வந்து வேலைக்கு.
என்ன வேண்டி கொண்டு வச்சா
இதே மல்லி அது.
ஓ இது மாதிரி
ஆ ஆ அம்மா பார்த்தீங்கன்னா மல்லி வந்து வறுக்கிறா என்ன?
ஏன் சொல்லாம போட்ட நீங்கள்?
ம்
அது நாங்கள் இத்தனை முறை வீடியோ காட்டிட்டு இருந்தாலும் சும்மா இது நாங்கள் சும்மா வீடியோ எடுத்தா சும்மா நார்மலாக செய்வோம்
வீடியோ காட்டினாங்களானே சும்மா நார்மலாக சும்மா பூக்கண்டு உள்ளட்டேக்க.
நட்சத்திர பேக்கெட் என்ன
மட்டும் செய்த அங்கே உள்ளுக்கு
ம்
அப்ப நீங்க சாப்பிடல ஒரு தரம்.
சாப்பிட போறோம். என்ன சாப்பாடாம்மா நீங்க செய்த நீங்கள்?
இன்றைக்கு உருளைக்கிழங்கும் பருப்பும் சாம்பார், அரிசிமா புட்டு.
ஐயோ, இந்த என்ன வெள்ளிக்கிழமை வேண்டிய
என்ன
ஆ
இந்த வெள்ளியோ?
புதன்கிழமை
முதல்
புதன்.
ஆ சொல்லுங்க.
இந்த
ஓ கேக்குறா தங்கச்சி
சித்தி வந்து மீன் வாங்க வரட்டுமா?
நான் போறேன்
கேக்குறா மீன் பண்ண போ. இவர் எங்கட ஆள் தான் போறாருங்க.
நான் பார் நான் பார்
அத்தான் தான் போறேன்.
தண்ணிக்க வர மாட்டா. இப்போ காலம் நாங்கள் விடுறல, மழை பெஞ்சா மனுஷன் தண்ணிக்க விடுற. நீங்க போங்க.
உண்மையில இவர் வேலை இல்லாம இருந்தா எல்லா வேலையும் இவர் தான்.
பாத்தீங்கன்னா சித்திக்கும் சித்திக்கும் அப்பாக்கும் சண்டை நடக்குதா?
அப்ப அக்கா வில்வானாச்சு கூட்டிக் கொண்டு போவார்.
செத்தல்.
ஆ நாங்கள் பார்த்துட்டு வா. நீங்கள்
நாங்க மீனுக்கு மீனும் பார்த்து வாங்க அந்த சந்தைக்கு.
ஓ நான் போட்டு வரேன்.
அப்படியே சித்திக்கும் பாத்துக்கிட்டு பண்ணி கொண்டு வரலாம்.
அப்படி ரெண்டு கொண்டா வருங்க.
சரியா?